இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை கொண்டு போவதில்லை. சங்கீதம் 49ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுது, அவன் மரிக்கும்போது ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை, அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்லுவதும் இல்லை. இது ஒரு அழகான வசனம். அதாவது நாங்கள் மரிக்கும் பொழுது எதையும் எடுத்துக்கொண்டு செல்வதில்லை. இந்த பூமியில் வாழ்கிற காலம் வரைக்கும் எங்களிடத்தில் இருக்கிறது எதுவோ அதையெல்லாம் நாங்கள் இந்த பூமியில் வாழ்கிற வரைக்கும் மாத்திரம்தான். இந்த பூமியில் நாங்கள் வாழ்ந்த காலம் முடிவடைந்ததும், அதாவது நாங்கள் மரித்ததும், நாங்கள் வைத்திருந்த எந்த ஒரு பொருளையுமே நாங்கள் எடுத்துக்கொண்டு செல்ல போவதில்லை. சாதாரணமாக ஒரு சிறிய பொருளாக இருந்தாலும் சரி, பெரிய ஒரு மகிமையாக இருந்தாலும் சரி, நாங்கள் அதை கொண்டு போக போவதில்லை. ஆகையால் இந்த பூமியில் வாழ்கிற காலப்பகுதி முழுவதுமே நாங்கள் எங்களுக்கென்று உரிமையாக சொந்தமாக கொண்டாடுவதற்கு எதுவுமே தகுதி இல்லாததாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் எதையும் எடுத்துக்கொண்டு செல்ல போவதில்லை. எங்களுடைய சொத்துக்களையோ அல்லது காணி ஆட்சிகளையோ அல்லது ஐஸ்வர்யங்களையோ எதுவாக இருந்தாலுமே நாங்கள் எதையும் எடுத்துக்கொண்டு செல்ல போவதில்லை. இந்த வசனம் சொல்லுது, மரிக்கும்போது ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை, அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதும் இல்லை. அதாவது இந்த பூலோகத்தில் நாங்கள் பணக்காரராக ஐஸ்வர்யவான்களாக இருந்தாலும் கூட மரிக்கும் பொழுது அந்த மகிமை எங்களை பின்பற்றி வரப்போவது இல்லை. உண்மையில் நாங்கள் மரிக்கும் பொழுது எங்களுடைய குணம், அதாவது இந்த பூமியில் நாங்கள் வாழும் பொழுது எப்படி வாழ்கிறோம் என்கிறது மாத்திரம்தான் எங்களை பின்பற்ற போகிறது. நாங்கள் நன்மை செய்து நல்லவர்களாக தேவனுடைய நீதியை பின்பற்றி வாழ்கிறோமாக இருந்தால் அது எங்களை பின்பற்றி வரும். அதே சமயம் நாங்கள் தீமை செய்கிறோமாக இருந்தால் அந்த தீமையும் எங்களை பின்பற்றி வரும். ஆனால் நாங்கள் எதையும் எடுத்துக்கொண்டு செல்ல போகிறதில்லை. ஆகையால் இந்த பூமியில் வாழ்கிற காலப்பகுதி முழுவதுமே நாங்கள் எங்களை பின்பற்றி எது வர வேண்டுமோ அதை நாங்கள் பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் வாழ்கிற காலம் முழுவதும் தேவனுடைய நீதியை பின்பற்றி தேவனுடைய அன்பை விட்டு செல்வோம். Have a nice day.